சென்னையில் மனநலம் பாதிக்கப்பட்டு காணாமல் போன முன்னாள் விமானப்படை அதிகாரி 33 ஆண்டுகளுக்கு பிறகு தாயுடன் சேர்ந்த நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அமைந்தது.
விநாயகம் என்பவர் விமானப்படையில் பணிபுரிந்து வந்த நிலையில் மனநல பாதிப்பு காரணமாக பணியிலிருந்து ஓய்வு அளிக்கப்பட்டது. பின்னர் தாய் பாப்பம்மாள் அரவணைப்பில் இருந்த விநாயகத்தை கடந்த 1991ஆம் ஆண்டு முதல் காணவில்லை. அதன் பிறகு ஆயுள் சான்றிதழ் சமர்ப்பிக்கப்படாததால் மகனுக்கான ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டு பாப்பம்மாள் வறுமையில் வாடியுள்ளார். இதனிடையே திருமுல்லைவாயலில் கோயிலில் யாசகம் பெற்று வாழ்ந்து வந்த விநாயகத்தை உறவினர்கள் கண்டுபிடித்து தாயுடன் சேர்த்து வைத்தனர். மேலும் விமானப்படை முன்னாள் ஊழியர்கள் சங்கத்தினர் உரிய சான்றிதழ்களை தயார் செய்து சமர்ப்பித்ததால் மீண்டும் விநாயகத்திற்கு ஓய்வூதியம் கிடைக்க தொடங்கியுள்ளது.
அப்புறம் உடம்பு சரியில்லாமல் அனுப்பிட்டாங்க. அவர் அதுலேருந்து உட்காந்தவர் தான். எப்படி இருக்கார் பாருங்க, மனநிலை சரியில்லாமல். இப்போ நீங்கள் வந்ததே தேசியில் ஓடி இருப்பார், எங்கேயாவது கூப்பிட்டு வர மாட்டார். அப்புறம் இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம் சாப்பாட்டுக்கு. இப்போ ஐயா மாசி வந்து தேவராஜ் ஐயா, அந்த ஐயா பெரிய சார் எல்லோரும் சேர்ந்து இதுக்கு இங்கே வந்து போய் அவரை பார்த்து ஐயா இந்த நம்ம தம்பியை பார்த்து அவர் யார் பேர் பார்த்து பேசி பேசி இது வரைக்கும் எங்களுக்கு 2-3 மாதம் பென்ஷன் வந்தது, வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கேன் ஐயா.
சிவன் கோயிலில் இருந்து அவங்க அந்த கோயிலில் கொடுக்குற பிரசாதம் வாங்கிக்கின்னு அவங்க போகிற வர பக்தர்கள் கொடுக்குற காசு வாங்கிட்டு பழச்சிட்டு இருந்தாங்க. ஒரு ஏர்ஃபோர்ஸில் இருந்த ஒரு வெட்ரன் இந்த மாதிரி வந்து ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்காரேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் சிடிஏ கிட்ட பர்சனலாக வந்து பேசி அவங்களுக்கு தேவையான மொத்த டாக்குமெண்ட்ஸையும் க்ரியேட் பண்ணி கொடுத்து போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் பென்ஷன் சேங்ஷன் ஆயிடுச்சு.
மனநலம் பாதிக்கப்பட்ட மகனை காப்பாற்றுவதோடு வாழ்வாதாரத்திற்கு ஓய்வூதியம் பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும் என்று பாப்பம்மாள் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.